ஏய்.
தூக்கி போந்து வருங்க. அண்ணா மோந்து வருங்க.
பேம்பஸ் தூக்கிட்டு அந்தாண்ட போ. ஆப்லாம் செய்யக்கூடாது குட்டாசே. அம்மா, காது வலிக்குது. நான் சரியான வாலு. ஹாய், வாங்க வாலு, எப்படி இருக்கீங்க? என்ன இவ்வளோ நாளா எங்க போனீங்க? லைவுக்கே வரல. ஹாய் ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடி இது சிரிப்பு? ஓ ஆமா, நீங்க சரியான வாலு பையன் தானே, பிஸியா தான் இருப்பீங்க. ஐயோ, இடி இடிக்குது. கம்முனு சிரிக்காத. அப்படியே மேல விழுந்துரும். இடி இடிக்கிறப்ப கத்தி கிடந்தா. சிரிக்காத. Hi VIP, hi. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா. சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? விஐபி, நீ எப்படி இருக்க? ஏ வாயாடி, ஏ உன்னை வாயாடின்றாங்க.
தல்வானியை தூக்கி அடிச்சிருவான். ஃபேமஸ் அடிப்பான். ரெண்டு ஃபேமஸ் யாரு?
ஐயோ விஐபி, நீ பாவம் போ. என் பொண்ணு உன்னை திட்டிடுச்சு. ஏய், அது போல செய்ய கம்முனு விளையாடு போ. வாயாடி பேசு பேசிடாம்பா. அவளாம் விளையாண்டுட்டு இருக்கா. தலை வேற அரிக்குது. நேரம் கெட்ட நேரத்துல தலை அரிக்குதுதான் வேலையே இங்க. ஏன் லைவ்லாம் போடுறேன், யாரும் வர மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு? சரி, அதான் இந்த டைமுக்கு போட்டு பார்ப்பேன், யாராவது வரீங்களான்னு பார்க்கலாம் தான் போட்டேன். டாஸ் எந்தாண்டா வா, டாஸ், அதை போய் சொல்லு. ஏன் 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 ஏன்? ஏய், அவகிட்ட ஒண்ணு குடு.
பாத்ரூம் போய் தரேன். குளிச்சியா? ஐயோ, நிறைய
வாலு பையா இருக்கியா?
தலைக்கு குளி பைத்தியம், பேன் கடிக்கிறா.
அம்மா
தலைக்கு குளிச்சா பேன் கடிக்காம இருக்குமா என்ன? பேன் இருக்கிறது இருக்கதான் செய்யும், அது எங்கேயும் போகாது, அப்படிதான் இருக்கும்.
நான் பிடிக்கணும்.
வேணா மொட்டை வேணா அடிக்கலாம், அந்த மொட்டையை தான் நான் அடிக்காம இருக்கேன். ஐயோ இடி இடிக்குதுடா. கதவு திறந்து விட்டுருவாயா? அம்மாடி, ஏன் இரு. சி, ஐயா வந்திருக்கும் பைத்தியம். பேய் இல்லடா ஐயாடா. ஆச்சி பூச்சி குட்டாசே, என்ன விளையாட்டு?
ஹாய் கேசவன் ப்ரோ, ஹாய், வாங்க வணக்கம். சட்னி மூடி இருக்கு பாரு, அது மேல தட்டுல வச்சு சின்னோண்டு மூடி போட்டு வச்சிருக்கு.
ஏண்டா இந்த குழம்பு தூக்கிட்டு வந்து வச்சுட்டேடா, இதை யாரு
என்ன?
இது செய்யறது தவறான வேலை தானே?
ஹாய் முத்தாசே, சாப்பிடு. நாங்களே சரியா சாப்பிடலப்பா. விக்கி வந்தானா போறப்ப குடுத்துருங்க, எடுத்துட்டு போயிருவான் வீட்டுக்கு. அந்த குழம்பு இல்லைனா, அந்த குழம்பு இல்லைனாலும் இதுலயே ஊத்தி.
பக்கவாடி.
எங்கதான் இருக்கு துவையா?
அம்மா சட்னி இருக்குல்ல, அந்த கிண்ணத்து மேல தட்டு வச்சு மூடி வச்சிருக்கோம் பாரு, சின்னோண்டு கப்பு மூடி வச்சு.
பக்கவாடி.
ஹை.
இந்த யானைலாம் எங்க இருக்கு?
இங்க ஒழுகுனுச்சு லைட்டா.
பல்லையா?
லைட்டா ஒழுகுந்தா?
பல்லையா?
ஆமா, அது அந்த இடத்துல ஒழுகுனுது.
எங்கடா?
நீ வந்து பயலெல்லாம் சேர்ந்துக்கிட்டு உன் வாயில என்ன பேச்சு பேசுற? ஆ? குறுக்குங்கிற கிறுக்குங்கிற என்ன அதெல்லாம் பேச்சு?
அங்கே நானே வந்துட்டேன்.
ஆ, எப்படி கத்துக்கிட்ட அதெல்லாம்? கத்துக்கிட்ட.
Ringa, ringa, roses, pakai gula.
ஆ, நான் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சத்திரக்கிறாங்க பௌர்ணமி விரதம்.
7ஆம் தேதி. 7ஆம் தேதி.
ஆ.
ஞாயிற்றுக்கிழமை அது.
ஆ.
தெரியல நான். இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு வெள்ளி. இன்னைக்கு 5ஆம் தேதி.
ஆ.
ஹாய் சந்திரன், வாங்க வணக்கம். ஹாய் பைத்தியக்காரி. ஹாய் ஹாய். 7ஆம் தேதி வருது.
ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
அது மாத்தணும், காலண்டர் மாத்தணும்.
அடுத்த சீட்டை மாத்தி போடணுமா அதுல?
அது ஆகஸ்ட் மாசத்துலயே இருக்கு. என்ன நைட்டு 10 மணி லைவா? 10 மணி ஆகுது. 9:30 மணிக்கு போட்டேன். இப்ப மணி இன்னும் 10 ஆகலையே. சும்மா போட்டு பார்த்தேன். தம்பி ஹாய். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணாம இருக்கீங்க. சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு தம்பி, நீ சாப்பிட்டியா? தோசை சாப்பிட்டாச்சு. சந்திரன் நீ சாப்பிட்டியா சந்திரன்? தம்பி நீ சிவகாசி தானே? ஹாய்.
என்ன சாமி?
அப்புறம் எந்த ஊரு நீனு? அப்புறம் தீப்பெட்டி வேலைக்கு தானே போறேன்னு சொன்னப்பா. நீ தான் ஒன்னுதாப்பா கேட்டேன். சிங்கம் வெங்கடேசன் ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். சந்திரன் இருக்கியா? கோவில்பட்டி. கோவில்பட்டி எங்க இருக்கு? அந்த ஊர் எங்க இருக்கு?
உங்க அக்கா கபடி ரெண்டு கீழே விழுந்துரும்.
நீ என்ன <laughs> நீ என்னதான் லைவ மாத்தி மாத்தி போட்டாலும் நாங்க 4 பேர் தான் வருவோம். ஆமா, அது உண்மைதான். சந்திரன் கோவில்பட்டி உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கா? நீங்க சிவகாசி தானே?
அக்கா பேய்.
சாத்தூர் பக்கத்துல. அப்படியா? நான் தீப்பெட்டி தொழில்னு நீ தானே தம்பி சொன்ன. சரி, அதான் சிவகாசி சைடா இருக்குமோன்னு நினைச்சிட்டேன் நானு. ஆனா சந்திரனும் சிவகாசி தானா? இல்ல சௌமி. ஓஹோ, ஓகே ஓகே. எங்க ஊர்ல மழை பெய்யுது. யார் ஊர்ல மழை பெய்யுது? தூத்துக்குடி பக்கம். சிவகாசியில பட்டாசு தான் ஃபேமஸு. அப்போ உங்க ஊர்ல என்ன ஃபேமஸு? அப்ப சிவகாசியில பட்டாசு மட்டும் தான் ஃபேமஸா இருக்குமா? அப்ப அங்கெல்லாம் தீப்பெட்டி தொழில் அங்கெல்லாம் கிடையாதா? வெடி தானா அங்க? ஓஹோ! கோவில்பட்டியில தான் தீப்பெட்டியா இருக்குமோ? என்னான்னு தெரியல. அப்பா அப்பா மீன் கேட்டா சாப்பாடோட ஊட்டி விடுப்பா. சாப்பிடவே இல்ல அது. எங்க ஊர்ல கடலை மிட்டாய் தான் ஃபேமஸ். இல்லப்பா, நீ தானே சொன்ன தீப்பெட்டி இந்த இந்த குச்சி ஒட்டுறதுக்கு தான் போவேன் வேலைக்கு அப்படின்னு. அப்ப அந்த குச்சியெல்லாம் எங்க ஒட்டுவாங்க? அப்ப அதெல்லாம் சிவகாசியில தானே ஒட்டுவாங்க அந்த மாதிரிலாம். சந்திரன், நீயாவது சொல்லு.
மீன் வேணுமாடா? மீன் மீன் வேணும்டா. சரி, ஓகே.
கோவில்பட்டி கடலை மிட்டாய். தூங்குற டைமுக்கு உட்காந்து லைவா பேசினா எப்படி பேச முடியும்? தூக்க தூக்கமா வருது.
இல்லை, மீன் வேணுமா?
இங்க நிறைய கம்பெனி இருக்கு, நிறைய மிஷினும் இருக்கு. ஓஹோ! கோவில்பட்டியிலயா? சூப்பர் தம்பி. சரி, என்ன சாப்பிட்ட காலையில? சி காலைலங்கிற பாரு. இப்ப என்ன சாப்பிட்ட? அப்பப்ப அக்கா லூசா மாறிடுவேன். சிரிச்சிடாத. சாப்பிட்ற சாப்பிட்றா.
வச்சிருவான்.
அம்மா தண்ணி கொண்டு குடுமா.
துவையல் எடுக்க தான் நான் போனேன்.
ஆமா.
சாப்பிட்டாலும் நான் மீன் வேணுமா?
என்ன சொன்னப்ப?
ஓஹோ! அப்படியா? அதான். அதான் சிவகாசியில வந்து வெறும் வெடி அந்த மாரி இது இருக்கும் போல இருக்கு. இந்த கோவில்பட்டில வந்து இன்னைக்கு வேலைக்கு போலக்கா.
சோமியா, நீ உக்காந்துனா நாங்க.
மிஷின்ல கைய குடுத்துட்டேன். கைய கிழிச்சிட்டு உட்காந்துருக்கேன். ஐயய்யோ! என்னாச்சு? அந்த மாரி மிஷின்லலாம் கொஞ்சம் பார்த்து தான் வேலை செய்யணும். ஏன்பா நீ? இங்க மெயினான மெயினா மெயினா மிஷின் இருக்குது. மதுரை, சென்னை, சைனா. என்னது இது? என்ன சைனா மெயினான்னு சொல்லிட்டு? எல்லாம் கம்முனு இரு, அது போல செய்யக்கூடாது திட்டுவாங்க. சரி, நான் செல்ல ஆஃப் பண்ணிடுறேன். அப்ப கம்முனு இரு. கம்முனு இரு, சிரிக்காத. ஏன்னா லைவ்ல உட்கார்றப்பதான் உன் மூக்கு சளி வருமா மூக்குல? ஏய், துண்டுல போய் தரு. துண்டு இருக்கு பாரு, அதுல போய் போ. மெயினா, சைனா, கைனா, மைனா. ஏய், ஓ சிரிப்பை பார்த்து எல்லாம் ஓட போறாங்க பாரு இப்ப. ஐயோ இடி இடிக்குதுடா. ஐயோ இடி இடிக்குதுடா. ஹாய். இருக்கிறது ஒண்ணுதான், அப்புறம் என்ன ஹாய் ஹாய்ங்கிறது யாருன்னு தெரியல. சந்திரனா தம்பியான்னு தெரியல. ஆமா சந்திரன், தீபாவளி வருது. உங்க ஊர்ல இருந்தா வெடி பாக்ஸ் வர வைக்கணும். என்ன பண்றதுன்னு தெரியல. இப்படி உட்கார். தீக்குச்சி தயாரிப்பு என்றால் மெயின் மிஷின் சந்திரன், உங்க ஊர்ல இருந்து வெடி பாக்ஸ் எங்க ஊருக்கு அனுப்பி விடுறியா? ஆமாம்மா. ஆ இங்க இது மழை என்னவா? இல்ல, தீபாவளி வருதுல, அதுக்குதான். உங்க ஊர்லதான் வெடிலாம் ஃபேமஸ் தானே, அந்த ஊர்ல இருந்து வெடிலாம் எங்க ஊருக்கு அனுப்பி விடுறியான்னு கேட்டேன். பாப்பா, எனக்கு பயமா இருக்கு. கை நல்லா இருக்கா? தேவலாமா? அனுப்புறேன். அனுப்புறியா? Okay okay. எங்க வீட்டுல வெடி இருக்கு தெரியுமா? எங்க வீட்டுக்காரங்களுக்கு வெடி பாக்ஸ் பெரிய பெரிய கிடையாது. ஆனா சும்மா அந்த வெடி பாக்ஸ் தருவாங்க. அந்த வெடி பாக்ஸ் போன வருஷம் வெடி பாக்ஸ் வாங்கி வருஷம் வாங்கிட்டு வந்த வெடி பாக்ஸ் இன்ன வரைக்கும் பிரிக்காமே இருக்கு. அந்த வெடி பாக்ஸ் தான் இன்னைக்கு அனுப்பணும். சரி. அக்கா, எனக்கு நெட்டு இல்லைன்னு நினைக்கிறேன். நான் என்ன பார்த்துட்டு வரேன். ஓகேப்பா. எனக்கே நெட் இருக்கா என்னான்னு தெரியல. அடாய் அடே.
பேய் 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 வருது பேய். ஏய் ஏந்திரியா, ஏந்திரி ஏந்திரி, அங்க வா, போய் தூங்கு வா, படு தூங்கு வா, தூங்க வைக்கிறேன் வா அம்மா. போ அங்க போய் படு போ. குட்டாசே மியா மியா வருண்டி, மியா மியா வருண்டி. அங்க போ, போய் படு போ. சந்திரன் சொல்லுங்கள், சவுண்டு கேக்குதா இல்லையா பேசுறது? அப்பா அப்பா, கிளாரிட்டி இருக்கா? நெட் இருக்கான்னு தெரியல சந்திரன். நீங்க சுத்தி சுத்தி ஆஃப் ஆகுது. குட்டாஸ் போய் படுத்துக்கோ போ, படுத்துக்கோ போ. அம்மா தூங்க வைக்கிறப்பா, போ அப்படி போய் படுப்போ. ஐயோ பூனை வரும் இப்ப, கடிக்க போது பாரு இப்ப. அப்படி போய் படா. இப்பதான் தெளிவா கேக்குது. படுத்துக்கோ. இப்ப மழை வருதுல, போர்வை எடுத்து போத்துக்க. மழை வருது பாரு, போர்வை எடுத்து போத்துக்க. பாம் பாம் டுடுடு. ஐயோ பேய் வருதுடியே, நான் படுத்து தூங்க போறேன். கேளு.
அந்த கண்ணாடி உடச்சி வச்சுன்னு துரத்துறான்.
விட்டு விட்டு வருது.
இந்த நாய் எப்படி சம்பாதிச்சு.
ஆ ஃபேமஸ் போடணும்பா. தள்ளி படுறேன், தள்ளி படுனா பூனை வரும்பா, கடி போய் பாருப்பா. பூனை அப்படி பூனை அப்படி கத்தோ. மூக்கு சிந்து, மூக்கு சளி, மூக்கு சளி எல்லாம் மூக்கு ஒழுகுது. இன்னும் மழை வேற விட்டு விட்டு பெய்யுது வேற. எப்படி இதெல்லாம் என்ன ஆகுதோ தெரியல. அம்மா லைட் ஆஃப் பண்ணுமா. Who who who. ஐயோ மழை வருதா சாமி, கம்முனு தூங்கிரு. ஆராரோ ஆரிரரோ, என் கண்ணுக்கு ஆரிரரோ ஆராரோ. யாரும் ஒண்ணு சீ, நீ தானே சாப்பிட்ட, வாய் கழுவுனியா? சரி தூங்கு, கம்முனு தூங்கு. ஆறு ஒண்ணு அடிச்சாங்களாம். உன் கண்ணுக்கு ஆரிரரோ. அப்பா தூக்கம் தான் வருது. ம்.
தம்பி சிங்கம் இருக்கியா? சந்திரன் இருக்கியாப்பா? நான் லைவை கட் பண்றேன், அப்புறமா போடட்டுமா? என் பொண்ணை தூங்க வைக்கணும், அழுவுது. தூங்கு தூங்கு, பூனை வரும், தூங்கு. பூனை பூனை கத்துது, தூங்கு. உன் பூனையை அடிச்சு விட்டோங்களாடா, துரத்தி விட்டோம்னா அந்த பூனை வந்துச்சு போலக்குடா.
நான் தோசை சொன்னேன், மூணு தோசை.
கத்துதுடா, மியா மேனு கத்துதுடா சாமி.
ஆ, குழம்பு எடுக்க ஊற்றுங்க.
மியா மேனு கத்துதே. பூனை எப்படி கத்தும்? அப்படிதான் கத்துமா? நீ சொல்லு எப்படி கத்துன்னு. அப்படி கத்தும். குட்டி பூனைலாம் அப்படிதான் கத்தும், தெரியுமா உனக்கு? நீ எப்படி கத்து சொல்லு. எப்படியே அப்படி கத்துவ? நாய்க்குட்டி மாதிரி இருக்கு. எப்படி கத்தணும் சொல்லு, கத்து கத்து.
ஒரு மாத்திரை இல்லை. ஆ,
ஓ ஏப்பா,
நைட்டில் மூணு மாத்திரை சாப்பிடுவா. ஒரு மாத்திரை இல்லை.
எப்படி தீர்ந்துச்சு? 5 நாள் முடிஞ்சிச்சா? உண்மையால முடிஞ்சிச்சா? அப்ப மாத்திரை நாளைக்கு காலைலாம் இருக்கா?
காலைல இல்லை,
அத காலை மதியானம்
நாளைக்கு காலைல இருக்கும். நாளைக்கு நைட்டு இருக்கும்.
நாளைக்கு நைட்டு தானே இருக்கு, அது மதியத்துக்குலாம் இருக்கும்ல. அப்பா இங்க
இதுல ஒரு மாத்திரை இல்லை பாரு.
ஆ
மூணு மாத்திரை சாப்பிடுவோம் நைட்டுக்கு. டீக் மாத்திரை ஒன்று இல்லை. இது நைட்டே நைட்டே ஆயிடுச்சு.
ஏ படு படு பாப்பா, தூங்கு பாப்பா. இந்த சைடு திரும்பி படு, இப்படி திரும்பி படு. மியா வருது மியா. ஐயோ செல்லு. ஏய் செல்லு மட்டும் உடஞ்சிச்சுன்னா மறுபடியும் அப்பா செல்லே வாங்கி தர மாட்டாங்க சொல்லிட்டான்.
நாய் குலைக்குதுன்னா அதுக்கு அர்த்தம் பாரு. நாய் குலைக்குதுன்னு சொல்றாங்க.
மியா மியா பூனையா.
அது.